நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுக்குறவங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கும் நன்றி. என்ன வெற்றி கூட்டாளி நண்பர்களே, எப்பொழுதுமே அதை வாங்காதீங்க இதை வாங்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கஸ்டமர்ஸ் நமக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அவங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப போல் என்ன ஷேரை வாங்கலாம் அப்படிங்கிற விஷயத்த நான் இங்கே பதிவிட விரும்புகிறேன். இது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் தான், எஜுகேஷன் பர்பஸ்க்காக வெளியிடுறேன். ஸோ நல்ல ரிஸ்க் எடுத்து ரிட்டர்ன் பார்க்கணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த கம்பெனியை எஜுகேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் ஒரு தடவை அனலைஸ் பண்ணிவிட்டு உங்கள் மென்டார் அல்லது வழிகாட்டி அல்லது முதலீட்டு ஆலோசகருடன் முடிவெடுத்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஐந்து ஆண்டுகளில் குறைந்தது ஐந்து மடங்கு ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கான பிரகாசமான வாய்ப்பு இருக்குது. நாம் எதிர்பார்க்கக்கூடிய செயல்கள் இந்த கம்பெனியில் நடந்து நல்ல லாப முன்னேற்றம் அடைஞ்சதுன்னா கண்டிப்பாக வெற்றியடைறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அந்த கம்பெனியை பற்றி நம்ம இப்போ முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன், இணைஞ்சு ஃப்ரீயாக தெரிஞ்சுக்கலாம், எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டுமே. இந்த கம்பெனி மாற்று எரிசக்தி, அதாவது க்ரீன் எனர்ஜி அப்படின்னு சொல்லக்கூடியதில் இருக்கக்கூடிய கம்பெனி ரெண்டாயிரத்தி பதினாலில் ப்ராஃபிட்டாக மைனஸ் மூவாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தெட்டு கோடி இருந்துச்சுங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ப்ராஃபிட்டு ப்ளஸ் ரெண்டாயிரத்தி எழுவத்தெட்டு கோடியாக மாறி இருக்கு. ஸோ மிகப்பெரிய டேர்ன் அரவுண்ட் ஆகிருக்கு இந்த கம்பெனி. இந்த கம்பெனியோட ஷேர் ப்ரைஸ் இப்போ வந்து அறுபது ரூபாய் இந்த ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ இது இதே மாதிரி பர்ஃபார்மன்ஸையும் ஆர்டர் புக்கையும் இதே மாதிரி எக்ஸிக்யூஷனையும் இதனுடைய கடன் அளவும் பெருமளவில் குறைச்சி இன்றைக்கி லாபமாக வந்திருக்கு. இதே மாதிரி ஐந்து ஆண்டுகளில் இதனுடைய செயல்திறன் இதே போன்று இருக்கும் பொழுது கம்பெனியினுடைய லாப வளர்ச்சி இன்னும் இரண்டு மடங்கு மூன்று மடங்கு ஆவதற்கு நிறைய வாய்ப்பு உள்ளதுங்க. ஸோ இந்த சமயத்தில் அதிகமாக ரிஸ்க் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க, ரிஸ்க்கை விரும்பக்கூடியவங்க தங்களுடைய போர்ட்ஃபோலியோவில் ஒரு பத்து பர்சன்டேஜ் அல்லது அஞ்சு பர்சன்டேஜ் இதை வாங்கி வச்சோம்னா பெரிய லெவலில் ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. ஸோ இது ஒரு அஞ்சு வருஷத்தில் இந்த பர்ஃபார்மன்ஸை சரியாக பண்ணலை, கடன் அதிகமாகுது, எக்ஸிக்யூஷனில் ப்ராப்ளம், மார்க்கெட்டிங் ஃபீல்டில் ப்ராப்ளம் அப்படின்னு வந்துச்சுன்னா இந்த கம்பெனி இப்போ இருக்கக்கூடிய மதிப்பையும் இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய பர்சனல் கன்சல்டிங் இன்வெஸ்ட்மெண்ட்டில் எடுத்துக்கிட்டு முறையாக முடிவு செஞ்சு டிசிப்ளினாக இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இதில் ஒரு மிகப்பெரிய ஆதாயம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நூறு ரூபாய்க்கு கீழே அறுபது ரூபாயில் இந்த பங்கு அறுபத்தஞ்சு ரூபாயில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த பங்கை வாங்கினோம்னா கண்டிப்பாக ஐந்தாண்டுகளில் நல்ல ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆமாம் நண்பர்களே, அந்த அருமையான கம்பெனி வேற எதுவும் இல்லை, சுஸ்லான். இவங்க காற்றின் மூலமாக மின்சக்தி தயாரிக்கிறதுல மிகவும் லீடிங்கான கம்பெனி. இந்த நிறுவனம் ரெண்டாயிரத்தி எட்டு இந்த ரேஞ்சில எல்லாம் நிஃப்டியில் இருந்த ஒரு மிகச்சிறந்த கம்பெனி. இவங்க கடன் பிரச்சனையினாலும் பிஸ்னஸ் சுணக்கத்தினாலும் இந்த கம்பெனி டவுன் ஆகி இப்போ இந்த ஷேரு நஷ்டத்துலேருந்து லாபத்துக்கு வந்திருக்கு. இந்த நிறுவனம் மேலும் லாபமும் சேல்ஸும் அதிகரிச்சுக்கிட்டே போச்சுன்னா இந்த நிறுவனத்தினுடைய வளர்ச்சி இவங்களுடைய ஆல் டைம் ஹையான நானூறுரூவா கிட்ட ரீச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த ஷேரோட இப்போதைய மதிப்பு அறுபது ரூபாலேருந்து அறுபத்தஞ்சு ரூபாவில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதிக ரிஸ்க் எடுக்க விரும்புகிறவங்க உங்கள் பர்சனல் அனலைஸை பண்ணிவிட்டு உங்களுடைய முதலீட்டு ஆலோசகர் முடிவுடன் சேர்ந்து இந்த பங்குகளை ஐந்து ஆண்டுகள் ஹோல்ட் பண்ணால் ஒரு அஞ்சு மடங்கு ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரிஸ்க்கு எங்கே இருக்கோ அங்கே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது தான் லாபம் கிடைக்கும். உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் குறிப்பிடுங்க.